தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
சென்னை வியாசர்பாடி முல்லை நகர் பகுதியில் நேற்று தீ விபத்து ஏற்பட்டது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை போலீசார் தடுத்து நிறுத்தி தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு தவெக தலைவர் நடிகர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவரது அறிக்கை: வியாசர்பாடி தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் உணவு உள்ளிட்ட உதவிகளை செய்ததை போலீசார் தடுத்து நிறுத்தி மிரட்டி வெளியேற்றியுள்ளனர். 45 வயதான கங்காவதி என்ற பெண்ணின் வயிற்றில் எட்டி உதைத்து கீழே தள்ளியுள்ளனர். அதை தடுத்த தவெக மகளிர் அணியைச் சேர்ந்த தமிழ்ச்செல்வியின் ஆடையை இழுத்து தள்ளிவிட்டனர். காயம்பட்ட எங்கள் கட்சிக்காரர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெறுகின்றனர். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதை தடுத்து நிறுத்தும் அளவுக்கு அது மாபெரும் குற்ற செயலா? தவெக பெண் நிர்வாகிகளை தாக்கி ஆடையை இழுத்த போலீசாரின் செயலை முதல்வர் ஸ்டாலின் ஏற்கிறாரா? அராஜகமாக இழிவாகத்தான் பெண்களை நடத்த வேண்டும் என அவர் போலீஸ் துறைக்கு உத்தரவிட்டுள்ளாரா? தமிழ்நாட்டில் நடப்பது மக்களாட்சி அல்ல, அதிகார திமிர் பிடித்த உண்மையான பாசிச ஆட்சியே என்பதற்கு இதைவிட சாட்சி வேறு என்ன வேண்டும்? மக்களுக்கான ஆட்சி நடத்துகிறோம் என வெற்று விளம்பரம் செய்யும் முதல்வர் ஸ்டாலின் அரசின் இந்த காட்டு மிராண்டித்தனமான அராஜக போக்கை வன்மையாக கண்டிக்கிறேன். இதில் சம்பந்தப்பட்ட போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மகளிருக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என சொல்லி ஓட்டுகளை வாங்கி ஆட்சிக்கு வந்த பின் அவர்களுக்கு உங்கள் கட்சிக்காரர்களிடம் இருந்தே பாதுகாப்பு இல்லாத சூழல் இருந்திருக்கிறது. அதை நான் பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கிறேன். இப்போது போலீஸ் துறை மூலமும் அராஜகத்தை கட்டவிழ்த்துவிடும் இந்த போக்கை ஒருபோதும் ஏற்க முடியாது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி வரும் ஸ்டாலின் தலைமையிலான விளம்பர மாடல் அரசு பெண்களின் உரிமைகளை பறித்து அவர்களை வீதியில் இறங்கி போராட வைக்கிறது. பெண்களுக்கு இந்த நிலை தொடர்ந்தால் தவெக சார்பில் மிகப்பெரிய மக்கள் போராட்டத்தையும் சட்ட போராட்டத்தையும் முன்னெடுக்க தயங்க மாட்டோம் என விஜய் கூறியுள்ளார்.